கனிமொழியின் உளறல் பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. அங்கே போய் சிங்கப்பூரில் தான் இருப்பாங்க. கணவர் சிங்கப்பூரில் இருக்கிறார், அவருடைய மகன் சிங்கப்பூரில் இருக்கிறார். இவரும் அப்போ அப்போது அங்கே ஓடுவார். எப்போவாவது இடையில வந்து பார்லிமெண்ட்டில் பேசி அதை வீடியோ எடுத்து அவங்க சன் நியூஸுக்கு அனுப்பி போட சொல்லுவார், கருணாநிதி டிவிக்கு எடுத்து போட சொல்லுவார். சில யூடியூபுக்கெல்லாம் பணம் கொடுத்து வச்சுருக்காரு, அவங்களுக்கு கொடுத்து போட சொல்லி நாட்டை ஏமாற்றுவார், ஊரை ஏமாற்றுவார். ஏதோ ஒரு பெரிய பார்லிமெண்ட்டில் போய் அடிக்கடி போகிற மாதிரி. இன்றைக்கி திடீர்னு பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்கார். பார்லிமெண்ட்டுக்கு போன உடனே அங்கே வந்து பேசியிருக்காரு. உருப்படியாக தான் அவங்களுக்கு பேச தெரியாத தேச துரோகிகளாச்சு அவங்கெல்லாம். இன்றைக்கி போய் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, வாக்காளர் பட்டியலை திருத்த விடமாட்டோம். அவங்க அப்பா புத்தி அப்படியே, வாக்காளர் பட்டியல் திருத்தினா தான் தோற்று போயிடுவாங்கல்ல, தூத்துக்குடியிலே தோற்று போயிடுவாங்கல்ல, அதான் சொல்கிறாங்க. வாக்காளர் பட்டியலை திருத்த விட மாட்டோம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, செத்தவன் பேரெல்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க விட மாட்டோம் அப்படின்னு ஒரு எம்பி, வெக்கம் இல்லாமல் ஒரு எம்பி வாக்காளர் பட்டியலை திருத்துறதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறது? அது இந்திய தேர்தல் ஆணையம் திருத்துறான், செத்தவனை தூக்குறான், தமிழ்நாடும் தூக்குறான், உன் கள்ள ஓட்டெல்லாம் காலி உங்களுக்கு. வாக்காளர் பட்டியலாம் அவன் திருத்துறான்னா காரணத்தோடு திருத்துறான். வெளிநாட்டுக்காரங்க வந்து இங்கே ஓட்டுரிமை வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டுரிமை இல்லைங்கிறான். உங்களுக்கு என்ன வந்தது? மத மத துவேஷத்தை தூண்டி விட்டு வீட்டு ஓட்டு வாங்கினீங்களே, அது இனி நடக்காது. உங்கள் கட்சிக்காரன் ஒவ்வொருத்தனும் பத்து தொகுதியில் பத்து ஓட்டு வச்சுருக்கான், அதெல்லாம் தூக்குறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறது? வாக்காளர் பட்டியலில் திருத்த விட மாட்டாங்களா? அநியாயம் அக்கிரமம் பண்ணுறதுக்கு இது உங்கள் உங்கள் இவர் தான் அங்கே இருக்காங்களே, அமித்ஷாவாக இருக்கார், அது இந்திய தேர்தல் ஆணையம், உங்கள் பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க. அதனால் ம கனிமொழிக்கு சொன்ன வாக்காளர் பட்டியல் திருத்தப்படும், உங்கள் அண்ணன் மண்ணை கவ போகிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், அடுத்த தேர்தலில் தூத்துக்குடியில் அமித்ஷா நினைச்சாலும் நீங்கள் மண்ணை கவ போகிறீங்க, அமித்ஷா நினைத்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. நல்ல விஷயத்தை பேசலாம்ல. வாக்காளர் பட்டியலில் இருக்கிற குளறுபடிகளை மாற்றணுங்கிறது எல்லாரும் நினைப்பாங்க. உங்களுக்கு ஃப்ராடு பித்தலாட்டம் எல்லாம் பண்ணுறதுக்கு அதுதான் வாக்காளர் பட்டியல் தானே உங்களுக்கு இது இது அதனால் அது வந்து வாக்காளர் பட்டியலை திருத்த விட மாட்டோம் அப்படின்ட்டு முதல் கருத்தை சொல்லிட்டார். அடுத்த கருத்து, அமித்ஷா பேசியிருக்கார் பார்லிமெண்ட்டில், எதிர்கட்சிகளுக்கெல்லாம் தேசபக்தி ரொம்ப கம்மியாக இருக்குது, குறைவாக இருக்குது அப்படின்னு பொதுவாக பேசியிருக்கார். இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, வெளியில் வந்துக்கிட்டு அமித்ஷாவோட மோதுற மாதிரி நடிப்பாங்க, அங்கே போய் காலில் விழுவாங்க தனியாக போய். அவங்க என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாடு தேசபக்தியில் யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல. தமிழ்நாடு நான் சொல்லலை, உங்கள் கட்சியை சொல்கிறோம், நீங்கள் தேசபக்தி உள்ளவர்களா?
கனிமொழிக்கு கேட்குறோம். தேசபக்தியில் யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல. பாவிங்களா, பிரிவினவாதி குடும்பத்தில் வந்த ஆள் நீங்கள். நீங்கள் முதல்ல தேசபக்தி உள்ளவங்களா? சீனா என்ன நமக்கு பகை நாடான்னு கேட்ட ஒரு தேச துரோகியாச்சே நீங்கள். தேசபக்தி இருக்குன்னு சொல்லி இப்படி ஊரை ஏமாற்ற முடியுமா? சீனாவை மட்டும்தான் சொன்னீங்களா? உங்கள் பையனையும் உங்கள் மா அவங்களையும் சிங்கப்பூர் சிட்டிசனாக போய் ஆக்குறீங்களே, நீங்கள்லாம் தேச ப பக்தி உள்ளவங்களா? நீங்கள் மட்டும் இங்கே எம்பி ஆகணுங்கிறதுக்காக வச்சுக்கிட்டு இருக்கீங்க. எனி டைம் இங்கிறது ஓடிடுவீங்க. கொள்ளையடித்த பணத்தை பாண்டி இதில் வந்து சிங்கப்பூரில் முதலீடு செய்து வைத்திருக்கிறீர்கள். அதனால் குடும்பத்தையும் அங்கே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு குமுதத்தையும் அங்கே குடும்பத்தையும் அங்கே மா மாற்றிட்டு இவர் சொல்கிறாரு, தேசபக்தியில் யாருக்கும் நாங்கள் குறைந்தவர்கள் அல்ல. உங்கள் அப்பா தேசபக்தி உள்ளவரா? உங்கள் அப்பா வந்த இயக்கம் தேசபக்தி உள்ள இயக்கமா? தேச விரோத இயக்கம் தானே. தனி தமிழ்நாடுன்னு கேட்ட இவங்க தேச துரோகிகளாச்சே, ஈவேராவும் உங்கள் அப்பாவும். சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு கருப்பு கொடியை வீட்டில் ஏறின தேச துரோகியாச்சே ஈவேரா. அந்த உங்கள் அப்பாவும் ஏற்றினார அந்த இயக்கத்தில் இருக்கும்னு. நீங்கள்லாம் தேச ப பக்தர்களா? தனி தமிழ்நாடு வேணும்னு கேட்ட தேச துரோகிகளாச்சே உங்கள் கூட்டம், உங்கள் ஈவேரா கூட்டமும் உங்கள் கருணாநிதி கூட்டமும் நாடே அறியுமே. அப்போ நீங்கள்லாம் வந்து தேச பக்தர்களா? இந்திய இராணுவம் இலங்கையிலிருந்து வரும்போது இந்திய இராணுவத்தை வரவேற்க போக மாட்டேன்னு சொன்ன ஆளாச்சு உங்கள் அப்பா. உங்கள் அப்பா தேச பக்தரா? அது எப்படி எந்த எந்த மூஞ்சியோட எப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு எனக்கு புரியல. அது ஈவேராவை பற்றி எல்லாம் திட்டுறாங்களாம். அதை திட்ட திட்ட இளைஞர்களுக்கு ஈவேராவை பற்றி படிக்க வேணும்னு தோணுதான். படிக்கட்டும், அதுக்கு தான் திட்டுறோம். இளைஞர்கள் வந்து ஈவேராவை படிக்கணும். ஈவேரா எழுதிய விடுதலை பத்திரிகையில் அவர் எழுதின கட்டுரைகளை இன்றைய இளைஞர்கள் படிக்கணும். வளர்ப்பு பண்ண கல்யாணம் பண்ணதை தெரிஞ்சுக்கணும். எழுபத்தி மூணு வயசில் கல்யாணம் பண்ணதை தெரிஞ்சுக்கணும். உங்கள் அப்பா பல மனைவிகள் வச்சுருந்ததை தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஈவேரா வந்து உங்களை பற்றி சொன்னார், உங்களை உங்கள் அப்பாவை பற்றி எல்லாம். எங்கள் சிஷியங்க பத்துக்கா திருடுங்க, என் ட்ரெஸ்ஸில் இருக்கிற சொத்தை திருடி போடுவாங்கன்னு தான் எனக்கு வாரிசு இல்லைன்னு கல்யாணம் பண்ணேன் எழுபத்தி மூணு வயசில். எல்லாம் திருட்டு பசங்க, காரியம் ஆகணும்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு கொச்சையாக அசிங்கமாக சொன்னார் உங்கள் அப்பா உங்கள் உங்களெல்லாம். அதெல்லாம் படிக்கணும்ல நம்ம இளைஞர்கள். அதனால் நாங்கள் திட்டிக்கிட்டே இருக்கோம், இளைஞர்கள் படிச்சுக்கிட்டே இருக்கட்டும். திருக்குறளை வந்து தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னு சொன்னார்ல, படிக்கட்டும் இளைஞர்கள். ஓ ஈவேரா எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியணுமில்ல. அதனால் ஈவேராவை விமர்சிப்போம், இளைஞர்கள் அவரை பற்றி படிக்கட்டும், அதுதான் எங்களுடைய இது. அவர் எப்படிப்பட்ட மோசமான ஆள், எப்படிப்பட்ட தேச துரோகி, தமிழை எப்படி காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன தமிழுக்கும் எதிரானவர் அப்படிங்கிறத தம் தமிழ்நாடு தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு இளைஞர்கள் கன்னடத்திலேருந்து எப்படி வந்தார், உங்கள் அப்பா ஓங்கோல்லேருந்து எப்படி வந்தார், இதெல்லாம் தெரியணும். அதனால தான் நாங்கள் திட்டுறோம், மாணவர்கள் படிங்க, வனவாசம் புஸ்தகத்தை படிங்க, ஈவேராவோட விடுதலை பத்திரிகை அந்த காலத்தில் வந்ததெல்லாம் படிங்க, அப்போ தான் இந்த கூட்டத்தோட வண்டவாளம் தெரியும் அப்படிங்கிறது கனிமொழியே அதை ஒத்துக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து கனிமொழி பேச்சிலிருந்து அவங்களே காட்டி கொடுத்துட்றாங்க.